Hello friends, welcome to NIVISHA_samayal. இன்றைக்கி நம்ம ஆனியன் பக்கோடா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆனியன் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் 4 வெங்காயம் இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண வெங்காயத்தை நல்லா இது மாதிரி உதுத்து விட்டுருங்க. நல்லா உதுத்து விட்டுட்டு இது கூட நல்லா பொடிசாக கட் பண்ண இஞ்சி, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை அது கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே மிளகாய்த்தூள், உப்பு, கொஞ்சம் சோம்பு அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதையும் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட தண்ணிலாம் ஊற்றிடக்கூடாது. வெங்காயத்தில் தண்ணி இருக்கும், அதனால் நம்ம உப்பு வேறு சேர்த்துருக்கோம். தண்ணி ஊற்றாமல் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது, பக்கோடா மாவு ரெடியாக இருக்குது. அடுப்பில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனோன்னே நம்ம இதை போட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. மிதமான தீயில வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு நல்ல மொறு மொறுன்னு ஆனியன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நமக்கு ஆனியன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ஆனியன் பக்கோடா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.